இப்போ இந்த சேனலோட சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட்டு அறநூற்றி பத்து. இன்னும் ஒரு முந்நூற்றி தொண்ணூறு சப்ஸ்கிரைபர் கவுண்ட் வந்துச்சுன்னா ஆயிரம் அடிச்சிடலாம். அது போக வாட்ச் ஹவர்ஸ் வந்து ஆயிரத்தி முப்பத்தஞ்சு. இந்த ஆயிரத்தி முப்பத்தஞ்சு பேலன்ஸ் நமக்கு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு வாட்ச் ஹவர்ஸ் நீடட் தேவை. அடிச்சிட்டோம் அப்படின்னா நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸு ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் அடிச்சிட்டோன்னா சேனல் வந்து எலிஜிபிள் ஆயிரும் ஏர்னிங்ஸுக்கு. ஸோ அதை அடிக்கணும்னு டார்கெட் வச்சு மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு அடிக்கணும். அடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஏர்னிங் ஸ்டார்ட் ஆயிரும். ஏர்னிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அதையும் உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுவேன். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, வாட்ச் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். நேற்று காலையில், அதாவது நைட் ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு காலையில் பைக்கில் தான் வந்துக்கிட்டு இருந்தேன் கம்பெனிலேருந்து. நான் வந்து என்ன பண்ணேன், கம்பெனியில் சும்மா Rapido ஆன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன் பண்ணி பார்த்தேன். ஆனால் வந்து அந்த ஜோனே கிடையாது அப்படின்ட்டு இருந்துச்சு. நான் அதை ஆன் பண்ணதே மறந்து பாக்கெட்டில் வச்சுட்டு நான் பாட்டு ரைடு ஓட்டிகிட்டே, அது பைக்லேயே வந்துக்கிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தா ரைடு அலர்ட் அடிக்குது. என்னென்னு பார்த்தா மண்ணிவாக்கத்தில் வச்சு ஆர்டர் அடிக்குது, குரோம்பேட் வரையும். சரி ஓகே, நம்ம பைக்கில் கம்பெனி போயிட்டு வரதுக்கு பெட்ரோல் காஸ்ட் ஆகும், இதை நம்ம ஈக்குவல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரைடு எடுத்தேன். மண்ணிவாக்கம் டு குரோம்பேட்டு நூறுரூவா, தொண்ணூத்தஞ்சு ரூபா இருந்துச்சு, நூறுரூவா கொடுத்துட்டாங்க. ஸோ நூறுரூவாயை வாங்கிட்டு ரிட்டர்ன் ரூமுக்கு வந்தாச்சு. ஆக மொத்தம் கம்பெனி போயிட்டு வந்த செலவு போக நமக்கு ப்ளஸ்ஸு முப்பது ரூபா கிடச்சிருக்கு. சரி ஓகேன்னு முடிச்சாச்சு. நேற்று ரைடும் போகல. சரி இன்றைக்கி ரைடு போகலாம் அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி சண்டே. ஸோ மார்னிங்கில் வந்து ரைடு ஸ்டார்ட் பண்ணோம். மார்னிங்னா நேற்று நைட் ஷிஃப்ட்டு போயிட்டு இன்றைக்கி காலைல வந்து ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தூங்கிட்டு பதினோரு மணிக்கு ரைடை ஸ்டார்ட் பண்ணோம். பதினோரு மணிக்கு ரைடை ஸ்டார்ட் பண்ணி பதினொன்னே ஹாலுக்கு ஆர்டர் எடுத்தோம். அஞ்சே ஹாலுக்கு முடித்தோம். இதில் ஒரு வெறுப்பான விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட் ரைடு சத்தியமூர்த்தின்னு ஒருத்தர், என்னோடய பேர் தான் அவர் பேரும், சத்தியமூர்த்தின்னு ஒருத்தர் வந்து ரைடு புக் பண்ணார். அவர் வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டாரா இல்லையான்னு என்னன்னு தெரில. ஏறிட்டு வண்டியில் ஓட்டிகிட்டு போயிட்டு இருக்கும்போது என்கிட்ட பேச்சுவார்த்தையே கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருந்துச்சு. அதாவது தெளிவே இல்லை அவர் பேச்சு. ஆனால் சரக்கு அடித்த அந்த ஸ்மெல்லு எதுவுமே இல்லை, ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ட ஸ்மெல்லும் இல்லை. சரி போய் ட்ராப் பண்ணதுக்கப்புறம் வந்து உங்கள் பேர் என்னன்னு கேட்டார். என்னோடய பேர் சொன்னேன். சொன்னோன்னே உங்களோட பேருக்கான ப்ரூஃப் காட்டுங்க அப்படி இப்படின்னு சம்மந்தம் இல்லாமல் சொன்னார். ப்ளஸ்ஸு இறங்குன உடனே என்ன பண்ணிட்டாரு, அங்கே பக்கத்தில் ஒரு பெட்டி கடை இருக்குது, அந்த பெட்டி கடையை போய் பார்த்துட்டு ரிட்டன் வர்றாரு. என்னை எங்கே ஏற்றுனீங்களோ அங்கேயே இறக்கி விடுங்க அப்படிங்கிறாரு. அப்படியா இருங்க, நான் யூட்டர்ன் போட்டு யூட்டர்ன் போட்டு நான் வந்து உங்களை பிக்கப் பண்ண அப்படி யூட்டர்ன் போட்டு ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டேன். அவர்கிட்ட பைசாவும் வாங்கலை, ஃபஸ்ட் ஆர்டரே பைசா இல்லை. சரி முடிச்சாச்சு. பதினாலு ஆர்டர் ஓட்டினோம். பதினாலு ஆர்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஆர்டர் வந்து ஃபுட் ஆர்டர், எட்டு ஆர்டர் வந்து பைக் டாக்ஸி பார்சல் இப்படி போயிடுச்சு. இந்த ஆறு ஃபுட் ஆர்டருக்கும் என்னாச்சுன்னா ஒவ்வொரு ஆர்டருக்கும் பத்து ரூபா இன்சென்டிவ். ஸோ நமக்கு அறுபது ரூபா இன்சென்டிவ் வந்துருச்சு. ரைடு ஓட்டின அமௌண்ட்டு பதினாலு ஆர்டருக்கு அறநூற்றி இருபத்தி எட்டு ப்ளஸ் இது ஒரு அறுபது ரூபா இன்சென்டிவ், அறநூற்றி எண்பத்தி எட்டு ரூபா. ஓட்டின டைம், அதை டியூரேஷன் வந்து அஞ்சு மணி நேரம் ஓட்டியிருக்கோம். அஞ்சு மணி நேரம் ஓட்டினதில் அறநூற்றி எண்பத்தி எட்டு ரூபாங்கும் போது அறநூற்றி எண்பத்தி எட்டு ரூபாவில் அஞ்சு மணி நேரம் ஓட்டியிருக்கோமா. கிலோமீட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தொண்ணூறு கிலோமீட்டர்ஸ். இந்த தொண்ணூறு கிலோமீட்டர்ஸுங்கிறது ரைடு ஓட்டுனது வந்து எண்பது கிலோமீட்டர், ஓகேவா. அது போக நான் ரூமுக்கு வர்றதுக்கு தொண்ணூறு கிலோமீட்டர், ஒரு பத்து கிலோமீட்டர் ஆட் ஆகும். இப்போ நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா நூற்றி எண்பது ரூபாய்க்கு நான் போட்டுக்கிட்டேன் அப்ராக்சிமேட்டாக. ஒவ்வொரு கிலோமீட்டருக்கு நான் ரெண்டு ரூபா கால்குலேட் பண்ணுவேன். ஆனால் நம்ம பைக்குக்கு ரெண்டு ரூபாலாம் ஆகாது ஒரு கிலோமீட்டருக்கு. இருந்தாலும் மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவேன், ஒரு கிலோமீட்டர் ஓட்டினாலே நான் ரெண்டு ரூபா அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணிடுவேன். ஸோ தொண்ணூறு கிலோமீட்டர் ஓட்டிருக்கோம் அப்படின்னா நூற்றி எண்பது கிலோமீட்டருக்கு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. பெட்ரோல் ப்ளஸ் மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு நூற்றி எண்பது ரூபா போயிடுச்சு. அது போக ஐநூற்றி எட்டு ரூபா ப்ராஃபிட், ஓகேவா. இதில் வந்து டிப்ஸும் வந்துருக்கு தனியாக, அது இருபது ரூபா முப்பது ரூபா, ஒரு ஐநூற்றி முப்பது ரூபாய்க்கு ஓட்டியிருக்கோம். எவ்வளோ நேரம் டைம் டியூரேஷன்னா அஞ்சு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பது ரூபா ப்ராஃபிட், ஓகேவா. எவ்வளோ நேரம், அஞ்சு மணி நேரம் தானே வரும். பதினோரு மணிக்கு ஆரம்பித்தோம், அஞ்சே கால் முடிச்சோம். சாரி, ஆறு மணி நேரம். ஆறு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பது ரூபா ப்ராஃபிட். ஒரு டீசெண்டான ஏர்னிங்ஸ் தான், ரொம்ப அதிகம் கிடையாது, ரொம்ப கம்மியும் கிடையாது. பெரிய ஆர்டர்ஸ்லாம் வந்துச்சு, நான் அக்செப்ட் பண்ணலை. ஏன் அப்படின்னா நான் ஜோனுக்குள்ளே பக்கத்துலேயே ஓட்டிக்கலாம், பெரிய ஆர்டர் எடுக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை மைண்டு. சின்ன சின்ன ஆர்டராக எடுத்து ஓட்டிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பர்சனலாக ஒர்க் வந்துருச்சு, எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு சில வேலைகள் வந்துச்சு, அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு சரி திருப்பி ரைடை ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தா மணி பத்து மணிக்கிட்ட ஆயிடுச்சு. சரி ரூமுக்கு போய் சாப்பிட்டு தூங்குவோம். ஏன் அப்படின்னா நாளைக்கு வந்து செகண்ட் ஷிஃப்ட்டு. ஸோ அந்த செகண்ட் ஷிஃப்ட்டை அட்டன் பண்ணோம் அப்படிங்கிறதுனால ரைடை இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு முடிச்சாச்சு. Thank you.